எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தோடு உங்களிடம் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலாச்சாரம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன் நேரம் வீண் போகாது. தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது ஒரு சம்பவம் என்று சொன்னால் அது மிகையாகாது. திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமாருடைய கஸ்டடி கொலை வழக்கு. இந்த வழக்கு வந்து பகிரங்கமான ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்ட் மர்டர், அதாவது அரசே தன்னுடைய குடிமகனை வந்து கொலை செய்திருக்கிறதுக்கு சமமான ஒரு நிகழ்வு என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை சொல்லியிருக்கிறது. மதுரை கிளை நீதிமன்றம் வந்து இந்த வழக்கிலே வந்து இன்டர்வீன் செய்த பிறகு தமிழக அரசு வேக வேகமாக பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. ஆரம்பத்திலே வந்து அஜித்குமார் வந்து ஒரு கிரிமினல் குற்றவாளி என்றும் அவர் வந்து விசாரணையின் பொழுது வலிப்பு வந்து இறந்து விட்டார் என்றும் முதலமைச்சரின் சார்பாகவே சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் நீதிமன்றம் வந்து இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்ற சூழ்நிலையிலே தொடர்ந்து வேகமாக ஒன்று அந்த வழக்கிலே வந்து இந்த அஜித்குமாரை விசாரித்த 5 காவலர்கள் வந்து குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டு அவர்கள் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பணியிடை நீக்கம் சஸ்பென்ஷன் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்ன ரொம்ப கொடுமையான விஷயம் என்று சொன்னால், இந்த அஜித்குமார் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே கூட வச்சு தாக்கப்படவில்லை. அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு செல்லாமல், சிறைக்கு கொண்டு செல்லாமல், மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட போய் ப்ரொடியூஸ் பண்ணாமல் வந்து இவங்க வந்து ஒரு ஜீப்பில் வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்திருக்காங்க இந்த 5 காவலாளிகளுமே. அதே போல் இந்த 5 காவலாளிகள் சஸ்பெண்ட் ஆகிருக்கும் இந்த 5 போலீஸ்மேனை வந்து சீருடை அணியாமல் தான் இவரை கூட்டிக் கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியமான விஷயம். நேற்றுக்கு ஒரு காணொளி வெளிவந்திருக்கிறது. அந்த காணொலியில் வந்து இந்த நபரை வந்து அஜித்குமாரை வந்து PVC pipe மற்றும் அயன் ராட்ஸ் கொண்டு இந்த 5 காவலாளிகளும் தாக்கும் காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த காவலாளிக்கு வந்து யூனிஃபார்ம் போடல, எல்லாம் அன்யூனிஃபார்ம்டாகத்தான் இருக்கிறார்கள். ஆக இது வந்து ஒரு போலீஸ்காரர்கள் வந்து கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிவிட போலீஸ் அப்படிங்கிற போர்வையிலே வந்து உள்ள 5 பேர் அந்த சீருடை அணியாமல் வந்து இவரை தாக்கி கொன்று விட்டார்கள் அப்படிங்கிறத கருத்தை தான் கிட்டத்தட்ட மதுரை உயர் நீதிமன்ற கிளையும் சொல்லியிருக்கிறது. இந்த விசாரணை வந்து சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்று மதுரை உயர் நீதிமன்ற கிளை நேற்று சொன்னது. ஆனால் அதன் பிறகு நேற்று இரவே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இதில் எல்லோரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசு கருதுகிறது, யாரையும் காப்பாற்ற வேண்டும் தமிழக அரசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூட உத்தரவிட்டிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, இதில் முக்கியமான விஷயம் வந்து சிட்டிசன்ஸ், அதாவது இந்த மாநிலத்தின் இந்த நாட்டின் குடிமக்களாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்களில் ஒன்று, ஒரு கிரைம் நடந்தது என்று சொன்னால் முதல்ல வந்து அந்த கிரைமுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து அந்த குறிப்பிட்ட காவல்துறையில் வந்து எஃப்ஐஆர், காவல் நிலையத்திலிருந்து எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை.
முதல் தகவல் அறிக்கை பதியப்படவில்லை என்று சொன்னால் ஒரு காவல் அதிகாரியோ அல்லது காவல்துறையினரோ வந்து ஒரு குறிப்பிட்ட நபரை எடுத்து விசாரிப்பது, போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார சொல்கிறது, இது போன்ற விஷயங்கள் வந்து தவறு அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் பெரும்பாலானவர்களுக்கு இருப்பதில்லை. இதை வந்து சுவாரஸ்யமாக இதை பற்றி பல வக்கீல்களிடம் பேசும்போது அவங்க சொல்கிறது என்னாக்கா, உங்களுக்கு பிடிக்குதோ புள்ளியோ பிடிக்கிறதோ நம்ம இருக்கிறது வந்து ஒரு போலீஸ் ராஜ். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமாக என்னன்னாக்கா வந்து இங்கே வந்து சட்டத்தின் கரங்கள் மிக வலுவானவை. போலீஸுக்கு ஏகப்பட்ட powers, police is got sweeping powers. காவல்துறைக்கு வந்து ஏராளமான அதிகாரங்கள் இருக்கிறது கான்ஸ்டியூஷன் படி, சட்டத்தின்படி. அதனால் அவர்கள் யாரையும் எங்கேயும் வைத்து கேள்வி கேட்க முடியும், கைது அப்படிங்கிற பேரில் வந்து கூட்டிக் கொண்டு போய் விசாரிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு பவர்ஸ் இருக்குது. அன்பிரிடில் பவர்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது கட்டுக்கடங்காத ஒரு பவர்ஸ், வெளியில் தெரியறதில்லை. உதாரணத்திற்கு வந்து நீங்கள் சாலையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்களை வந்து ஒரு சீருடை அணிந்த காவலர், அதாவது டிராஃபிக் போலீஸ் இல்லை, Law and Order போலீஸ் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போய் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மறுக்கப் போவதில்லை. என்ன விஷயம் சார், எதற்காக கூப்பிட்றீங்கன்னு கேட்டாக்க பலார்னு ரெண்டு அறை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய செல்ஃப் எஸ்டீம், நம்முடைய சுயமரியாதை விளையாட்டுக்குள் வருகிறது, அந்த ஆட்டத்துக்குள் வருகிறது. உடனடியாக வந்து நம்ம வந்து ஒரு அச்சம் நம்மளை வந்து பற்றி கொண்டு விடுகிறது. அந்த அச்சம் பற்றி கொண்டு பொழுது நம்ம வந்து எஃப்ஐஆர் போடுவீங்களா, கேஸ் என்ன, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நாம் கேட்பதும் கிடையாது, கேட்கும் ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் நம்ம இருக்க மாட்டோம். அதே போல் உதாரணத்துக்கு இந்த அஜித்குமாரை கூட எதற்காக கைது செய்தார்கள்னா, ஒரு குறிப்பிட்ட இரண்டு பெண்கள் வந்து அவருடைய நகை காணாமல் போய்விட்டது, இந்த அஜித்குமார் கோயில் காவலாளி தான் அந்த நகையை திருடி இருப்பார் என்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் காவல்துறையில் சொன்னது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தெரிய ஒரு அரசியல்வாதியை கான்டாக்ட் பண்ணி அந்த அரசியல்வாதியை வந்து திருப்புவனம் காவல்துறையில் உள்ள இந்த காவலாளிகளுக்கு வந்து ப்ரெஷர் போட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். இவரை வந்து கஸ்டடியில் எடுத்து இல்லீகலாக விசாரிங்க, சட்டத்துக்கு புறம்பாக விசாரிங்க, அடித்து நொறுக்கி அவர்கிட்ட உண்மையை கேளுங்க, இந்த நகை எங்கே இருக்கிறதுன்னு கேளுங்கன்னு சொல்லி அதன் பிறகுதான் இந்த 5 காவலாளிகள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டதாக தான் சொல்கிறாங்க. ஆக இதுலேயுமே வந்து ஒரு இன்விசிபிள் ஹேண்ட் இருக்குது. உயரதிகாரிகளுடைய தலையீடு, உயரதிகாரிகளுடைய உத்தரவு இன்றி உறுதியாக இந்த 5 காவலாளிகள் அவங்க வந்து சீருடை அணியாமல் இந்த அஜித்குமாரை கூட்டிக் கொண்டு போய் அடித்து துன்புறுத்திருக்க மாட்டார்கள்ங்கிறது ஒரு பொதுவான கருத்து. ஏன்னா எங்கேயுமே வந்து சபார்டினேட்ஸ், அதாவது இன்சபார்டினேஷனுங்கிறது ஒரு பெரிய விஷயம் காவல்துறையில். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷனில் வந்து அந்த ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸருக்கு அவரை மீறி அங்கு இருக்கும் காவலாளிகள், அது கான்ஸ்டபிள் ஆகட்டும், ஏட் ஆகட்டும், ஒன்றுமே செய்ய முடியாது, ரைட்டர் ஆகட்டும், ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த ஸ்டேஷனுடைய எஸ்ஐ உத்தரவு போட்டால் தான் எஃப்ஐஆர் பதிய முடியும். ஒரு கிரிமினல் கம்ப்ளைண்ட்டுக்கு யாராவது அங்கே போய் உக்காந்தா கூட எஸ்ஐ வர வரைக்கும் உட்காருங்க தான் இன்றைக்கு உள்ள கட்டமைப்புகளை சொல்லுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி அஜித்குமார் மாதிரி பல சம்பவங்கள் நாடு முழுவதும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறதா எதேச்சையான உண்மை.
கசப்பான உண்மையுமே கூட. அதுக்கு தான் நாம் வந்து ஏற்கனவே சொன்னோம், இது வந்து நம்ம இருப்பது வந்து நம்ம ஒரு டெமோக்ரஸி, நம்ம ஒரு ஜனநாயகம். இந்தியாவில் வந்து கான்ஸ்டியூஷன் வந்து எல்லோருக்கும் சமம், எல்லோருக்கும் பேச்சுரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது, சட்டத்தின் முன்னால் எல்லோரும் சமம் என்ற உரிமை இருக்கிறது என்று சொன்னாலும் கூட ஒரு சராசரி பாமரனை பொறுத்தவரை இது வந்து ஒரு போலீஸ் ராஜ் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அது ஒரு கசப்பான உண்மையும் கூட. படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளாக கூட இருக்கலாம். அதாவது ஒரு பணபலம், அரசியல் பலம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் வந்து இங்கே வந்து காவல்துறையிலே உங்களுடைய உரிமைகளை கேட்டு பெறுவது மிக மிக கடினம் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். பணக்காரங்க, செல்வந்தர்கள் என்று சொன்னால் ஒரு போலீஸ் அவங்கள என்கொயர் பண்ணாக்க அடுத்த நிமிடம் வந்து அவங்க வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி என்னோடய வக்கீல் வரட்டும், அதுக்கப்புறம் என்ன விசாரிங்க அப்படிங்கிற ஒரு நிலை எடுப்பார்கள். ஆனால் நம்முள் எத்தனை பேர் வந்து அந்த நிலைமையில் இருக்கிறோம். அந்த நிலைமை இருப்பது வேறு, எவ்வளவு பேருக்கு அந்த மன தைரியம் இருக்கிறது அப்படிங்கிறது எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் உறுதியாக அந்த மனோதைரியம் வந்து 100லே 95 பேருக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு கல யதார்த்தம் தான் இது போன்ற ஒரு குற்றங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் அளிக்கிறது அப்படிங்கிறது விஷயம். இன்றைய ஆட்சியிலே வந்து 25 முறை இந்த மாதிரி கொலைகள் நடந்திருக்கின்றன. இதற்கு முந்தைய ஆட்சியில் வந்து எவ்வளோ நடந்திருக்குன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு வாதம். இன்னொன்று வந்து ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து இதை பற்றி பேசும்பொழுது அங்கே பார்த்தீங்களா குஜராத்தில் வந்து எவ்வளோ கஸ்டடி கொலை நடந்திருக்கு, யூபியில் எவ்வளோ கஸ்டடி கொலை நடந்திருக்கு அப்படின்னு இது போகிற பல வாதங்களை எடுத்து வைத்தாலும் இது மாதிரி ஒரு இல்லீகல் கஸ்டடி எடுத்து மக்கள் மரணிப்பது, பொதுமக்கள் மரணிப்பது என்பது ஒரு கொடூரமான ஒரு விஷயம். ஒரு 75 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்று உலகம் முழுவதும் ஒரு சுதந்திர நாடு என்று சொல்லப்படுகின்ற இந்தியா போன்ற ஒரு நாட்டிலே இதை போன்ற கேவலங்கள் இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம நிறைய பேர், நம்மளே நிறைய பேர் கூட ஒரு குற்றங்கள் நடக்கும் பொழுது அந்த குற்றங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் பனிஷ்மெண்ட், உடனடியாக தண்டனை. அதாவது ஒரு ரேப் கேஸில் ஒரு ஆள் அரெஸ்ட் ஆனாக்கா வந்து அவனை உடனே சுட்டு கொல்லுங்க, பப்ளிக்லேயே ஹேங் பண்ணுங்க, என்கவுண்டர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த டெண்டன்சி நமக்கே இருக்கிறது. ஒரு செய்தியை பார்க்கும் பொழுது அந்த செய்தியை பார்த்து கொதித்து எழுந்து உடனடியாக வந்து இன்ஸ்டன்ட் ட்ரையலே இல்லாமல் வந்து அந்த ஆளை சாவடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்முடைய பரவலாக இருக்குது. உதாரணத்திற்கு வந்து இதே போல் சில நாட்கள் முன்பு திருப்பூரில் வந்து வரதட்சணை கொடுமையிலே வந்து ஒரு இளம்பெண் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். திருமணமான 78 நாட்களிலே வந்து ரித்தன்யா என்ற பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான காரணத்தை அவர் வந்து அவங்க அப்பாவுக்கு கடிதமாக சொல்லியிருக்கிறார். முக்கியமாக அவருடைய கணவர், அவருடைய மாமனார் மாமியார் அவர்கள் மீது குற்றம் இருந்திருக்கிறது. அந்த 3 பேருமே போலீஸ் கைது செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கிலுமே கூட அரசியல் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். உதாரணத்துக்கு கைது செய்யப்பட்டவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். காங்கிரஸ் கட்சி வந்து இப்போது ஆளும் கட்சியுடைய கூட்டணியாக இருப்பதாலே இந்த வழக்கின் விசாரணையிலே தொய்வு இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று பெண்ணை பெற்றவர்கள், அந்த மரணித்து போயிருக்கும் பெண்ணை பெற்றவர்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் Edappadi Palanisamy பார்த்து சொல்லியிருக்கிறார்கள். ஆக அதே மாதிரி இந்த கேஸில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையனை வந்து என்கவுண்டர் பண்ணணும், அந்த பையனோட அம்மா அப்பாவை வந்து உடனே கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் இருக்கிறது. இதை போன்ற கோபங்கள் வந்து இதை போன்ற மக்களுடைய கோபங்களை பயன்படுத்தி கூட இது போல இல்லீகலான ஒரு விஷயங்கள் நிறைய காவல்துறையில் நடக்கிறது என்பதுதான் ஒரு சோகம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆக வந்து எந்த ஒரு வழக்கு, அதாவது சாதாரண சீட்டிங் கேஸாக இருக்கலாம், இல்லை கொலை வழக்காக இருக்கலாம், அந்த வழக்கு வந்து அதில் எல்லாமே வந்து சட்டம் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும். Law has to take its own course. Trial நடக்கணும். ட்ரையலில் வந்து பர்சன் குற்றம், அந்த நபர் குற்றம் சாட்டப்பட்டவர் என்று நிரூபிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு அவர்களுக்கு வந்து கோர்ட் மட்டும்தான் தண்டனை கொடுக்க வேண்டும். அதுலேயுமே கூட அப்பீல் இருக்குது. கீழ் கோர்ட்டில் வந்து அவர் தோத்துட்டாக்க அவருக்கான உரிமைகள் வந்து அவர் மேல் கோர்ட் வரைக்கும் போய் கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறது. பல கொலை வழக்கிலே கைதானவர்கள் கூட விடுதலையான கதைகள் இருக்கின்றன. அதிலே கூட ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது. அதாவது நல்ல வக்கீல் யார் வச்சுருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நியாயம் ஜெயிக்கிறது, நீதி ஜெயிக்கிறதுங்கிறது உண்மை கிடையாது. பல வழக்குகளில் வந்து ஒரு சாதுரியமான வக்கீல் இருந்தால் அந்த வக்கீல் வந்து அந்த சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ், அந்த எவிடன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி வாதங்களை உடைத்தெறிந்தால் அரசு தரப்பு வாதம் பலமுறை உடைக்கப்பட்டு எதிரிகள், அதாவது கிரிமினல் குற்றம் செய்தவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் வந்து விடுதலையாக இருக்கிறார்கள். இதுதான் நம்ம லீகல் சிஸ்டத்துடைய இன்றைய நிலை. அப்படி இருக்கும் பொழுது அப்பாவிகள் இதை போன்ற ஒரு சிறிய குற்றம் செய்தவர்கள் அல்லது குற்றமே செய்யாதவர்கள் வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக குறிப்பிட்ட ஒரு நபர்களுடைய ஒரு துவேஷம் காரணமாக கைது செய்யப்படுவது, அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே கொண்டு போகாமல் வெளியிலேயே சுற்றி கொண்டிருந்து கிட்டத்தட்ட 48 மணி நேரம் கழித்து இப்போ இந்த நபர் ஃபார் எக்ஸாம்பிள் திருப்புவனம் அஜித்குமார் வந்து கிட்டத்தட்ட 24-48 மணி நேரம் ஜீப்லேயே சுற்றிட்டு இருந்திருக்காங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போயிருக்காங்க. அவர் மரணித்த பிறகு கூட திருப்புவனத்திலிருந்து மதுரை வரை வந்து பிணத்தை எடுத்து கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்னு சொல்லலாம். அதாவது சட்டத்திற்கு மீறிய ஒரு மரணம், படுபாதக கொலை. இது அதாவது இந்த 5 காவலாளிகள் மீது செக்ஷன் 302 போட்டிருக்காங்களா எனக்கு தெரியல. கொலை குற்றம் சுமத்தப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய விருப்பமாக இருக்கிறது. இதிலிருந்து பெரிதாக நாம் கற்றுக்கொண்ட வேண்டிய பாடங்கள்னு சொன்னாக்கா, ஒன்று, நீங்கள் வந்து ஒரு நல்ல குடிமகனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது நல்ல குடிமகனாக இருக்க வேண்டும் என்று ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு குடிமகனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், முடிந்தவரை இங்கே வந்து காவல்துறையுடைய don't rub off with the police அப்படின்னு சொல்லுவாங்க. காவல்துறை உங்களுடைய வரைமுறைக்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். அது போன்ற செயல்களில் ஈடுபடாதவர்கள் ஒன்று. இன்னொன்று வந்து உங்களுடைய உரிமைகளை முடிந்தவரை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன லீகல் ரைட்ஸ் நம்ம இருக்குது, அந்த லீகல் ரைட்ஸ் என்ன? இதற்கு வந்து என்ன விஷயம்னாக்கா, நிறைய வந்து இந்த NGOs அல்லது இந்த சிட்டிசன்ஸ் அசோசியேஷன்ஸ் இவங்கெல்லாமே வந்து மக்களுடைய சட்ட உரிமைகள் என்ன அப்படிங்கிறத அடிப்படை உண்மைகளை வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு இது. பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லவே இல்லை. அதே போல் வந்து இங்கே உள்ள உள்ளாட்சி கட்டமைப்பு வந்து மிக மிக மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். என்ன உள்ளாட்சி கட்டமைப்பு, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டால் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். கேரளாவில் வந்து அந்த வார்டு மெம்பர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. உள்ளாட்சி கட்டமைப்பில் வந்து நகராட்சி தலைவர், மாநகராட்சி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வார்டு உறுப்பினர். ஒரு வார்டுக்கு வந்து ஒரு 500 அல்லது 5000 பேர் இருப்பார்கள் சொன்னால் அந்த வார்டு உறுப்பினர் வந்து எந்த கட்சி சார்பில் என்று சொன்னாலும் கூட அந்த பகுதியில் இருக்கும் ஒரு 500 1000 மக்களுடைய நல்லது கெட்டது தீயது எல்லாருக்கும் முதல்ல வந்து அங்கே நிற்கிறது யாருன்னு சொன்னாக்க அந்த வார்டு மெம்பர் தான். உதாரணத்திற்கு இப்படி அஜித்குமாரை போன்ற ஒருவர் வந்து கஸ்டடி எடுத்திருக்காங்க சொன்னாக்கா அடுத்த 10 நிமிடங்கள்லேருந்து வார்டு மெம்பர் அங்கே இருப்பார். FIR பதிஞ்சிருக்கீங்களா, கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார், எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, என்ன குற்றம், அவங்கள இங்கே வர சொல்லுங்கள், கம்ப்ளைண்ட் இங்கே வர சொல்லுங்கள், நான் பேசி தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்கிறது. அந்த கட்டமைப்பு இருக்கும் பொழுது இந்த மாதிரி குற்றங்கள் அத்துமீறல்கள் பெரிதாக குறைகின்றன அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கே வந்து நம்முடைய அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஒரு கட்சி சார்பற்ற நோக்கத்தோடு மக்கள் நலனுக்காக பாடுபடுவது அல்லது அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பது மிக மிக குறைவு. ஆக அந்த உள்ளாட்சி கட்டமைப்பு மக்கள் பலம் அல்லது மக்களுடைய ஆதரவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வார்டு மெம்பர், அதாவது கவுன்சிலருக்கு விட கீழே அந்த அல்லது கவுன்சிலர்னு கூட வச்சுக்கலாம், அந்த கவுன்சிலர் வந்து ஒரு டெமோக்ராட்டிக்லி எலெக்டட் கவுன்சிலராக இருந்தால் உறுதியாக அந்த கவுன்சிலருக்கு வந்து இந்த விதமான ஒரு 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 நடவடிக்கைகளில் அந்த ஆர்வம் இருந்தால் மக்கள் வந்து என்னுடைய மக்கள் எல்லோரும் சமம், வாக்களித்தோர் வாக்களிக்காதோர் எல்லோருக்கும் வந்து நான் வந்து நல்லது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அது போன்ற ஒரு விஷயங்கள் இருந்தால் அந்த கட்டமைப்பு பலமாக இருக்க இருக்க இது போன்ற மக்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து அரசு நிகழ்த்துவது, போலீஸ் நிகழ்த்துவதுக்கு வந்து பெரிய அளவில் குறைந்துவிடும் அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். இது போன்ற நடவடிக்கைகள் இது வந்து சிபிஐ கேஸில் போய் சிபிஐயில் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியல. அந்த 5 காவலாளிகளை பொறுத்தவரை வந்து அவருடைய மனைவிமார்கள் குடும்பத்தினர்லாம் வந்து நேற்று முந்தா நேற்று போராடி இருக்கிறார்கள். அவங்க ஹையரப்ஸ் சொன்னதுனால தான், உயரதிகாரிகள் சொன்னதுனால தான் இப்படி நடந்துக்கிட்டாங்க, இவங்க மீது எந்த தப்பும் இல்லைன்னு. ஆக அவர்களுமே கூட சட்ட ரீதியாக ஒரு லீகல் ரீகோர்ஸ் எடுத்து தாங்கள் குற்றமுற்றவர்களை நிரூபிக்கத்தான் முயற்சிப்பார்கள். அஜித்குமாரை பொறுத்தவரை போன உயிர் திரும்ப வராது. அரசு வந்து அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கும். முதலமைச்சரே வந்து அந்த குடும்பத்தினருக்கு ஃபோன் செய்து மன்னிப்பு கோரியிருக்கிறார் என்ற தகவல் வருகின்றன. சட்டம் இதில் எல்லாம் தன் கடமையை செய்யும். ஆனால் வந்து 6 மாதம் ஆகலாம், 1 வருஷம் ஆகலாம். உண்மையிலேயே வந்து இந்த 5 பேர் தண்டிக்கப்படுவார்களா இல்லையா என்பதெல்லாம் போக போகத்தான் தெரியும். ஆனால் மக்களில் வந்து ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ், மக்களுக்கு வந்து தங்களுடைய அடிப்படை சட்ட உரிமைகள் என்ன, ஒரு வழக்கு என்று சொன்னால் அந்த வழக்கில் வந்து முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப். அந்த எஃப்ஐஆருடைய காப்பியை வந்து சிட்டிசனே கேட்டு வாங்கலாம். என் மேலே என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அந்த எஃப்ஐஆர் காப்பி கிடைக்குமான்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா உடனடியாக தன்னுடைய நண்பர்கள் அறிந்தவர்கள் மூலமாக ஒரு வக்கீலை தொடர்பு கொண்டு அந்த வக்கீலின் மூலமாக தன்னுடைய உரிமைகளை நிலைநாட்ட முயற்சிப்பது. இதற்கு வந்து காவல்துறையுமே கூட ஒத்துழைக்க வேண்டும். உங்களை வக்கீலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுறதுன்னா பேசுங்க, உங்கள் வக்கீலை வர சொல்கிறதுனா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈக்குவாலிட்டி, அந்த ஒரு சரியாக நடத்தும், ஒரு சமானமாக நடத்தும் ஒரு நிலை வருவதற்கு அது வந்தால்தான் இதெல்லாம் மாறுங்கிறது தான் யதார்த்தம். ஆனால் அதெல்லாம் வருவதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும் என்பது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், அல்லது மேலே உள்ளவனுக்கு வெளிச்சம். உங்கள் நம்பிக்கையை பொறுத்து, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் அது ஆண்டவனுக்கு வெளிச்சம், கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அது விதிக்கு மீறி செயலாக கூட இருக்கலாம். ஆனால் அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும். அஜித்குமார் போன்ற சம்பவங்கள் ஒன்று இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் எங்குமே நடக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு சிந்தனையோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்ளுகிறேன். இந்த காணொலியுடைய நோக்கம் வந்து ஒன்று, இந்த அஜித்குமார் வழக்குடைய பரிமாணங்களை எடுத்து சொல்வது. இன்னொன்று, இந்த அஜித்குமார் வழக்கு போன்ற சம்பவங்கள் வந்து பெரிய அளவில் நடப்பதற்கான முக்கியமான காரணம் லீகல் அவேர்னஸ் நம்முடைய மக்களில் வந்து பெரிய அளவில் குறைவாக இருப்பது. அதற்கான நடவடிக்கைகள் வந்து மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்கள் குடியிருப்பு சங்கங்கள், மக்கள் நல சங்கங்கள், NGOs, தன்னார்வல தொண்டு நிறுவனங்கள், இவையெல்லாம் பெரிய அளவில் வந்து அவேர்னஸை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணால் தான் அடுத்த 5-10 ஆண்டுகளிலாவது இது போன்ற சம்பவங்கள் குறையுங்கிறது தான் கள யதார்த்தம். உறுதியாக இதில் அரசியல் பெரிய அளவிலே இருக்குங்கிற சந்தேகமே கிடையாது. சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கின்ற சூழ்நிலையிலே இதில் பெரிய அளவில் அரசியலாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு தனிக்கதை. அதிலே வந்து எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து இன்றைக்கி அதிமுக வந்து இதை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சிக்கிறார்களா, இல்லை திமுக தன்னுடைய நடவடிக்கைகளின் மீது மீண்டும் மக்களுக்கு நம்பிக்கை வர செய்து வெற்றி பெற்றுகிறதா, அதெல்லாம் தனிக்கதை. இந்த ஒரு கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன்.